காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில தான தர்மங்களை குறித்து பெரியவர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு கருத்தை ஒரு 10 நிமிட கால அளவிலே நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். பொதுவாக தானம் தர்மம் அப்படின்னும் பொழுது அது ஒரு புண்ணிய செயல், பிறருக்கு உதவி செய்தல், தர்மம் கொடுத்தல், இதெல்லாம் காலகாலமாக நமக்கு சொல்லப்பட்டு வருகிறது. தான தர்மத்தை பற்றி சொல்லும் பொழுது நமக்கு கடையேழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், கர்ணன் போன்றவர்கள் எல்லாரும் நினைவுக்கு வருவார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு நல்ல விஷயம். ஆனால் அவ்வளவுதான். சுருக்கமாக அந்த நல்ல விஷயம் அப்படிங்கிறத கடந்து சிந்திப்பதற்கு இதுல நிறைய இருக்கு. பெரியவர் அதை ரொம்ப விளக்கமா சொல்றார். 700 வருஷங்களுக்கு முன்பு, இன்னைக்கு கணக்கு எடுத்துக்கொண்டால் 750 வருடங்களுக்கு முன்பு ஹேமாத்ரி அப்படின்னு ஒருத்தர், அவர் தான ஹேமாத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூல்ல தானத்தை பற்றி மிக விரிவாக எழுதியிருக்கிறார். எதெல்லாம் தானம் செய்யலாம், யாருக்கெல்லாம் தானம் செய்யலாம், எப்படி செய்யணும், அந்த தானத்தினால் விளையக்கூடிய பயன்கள், இதெல்லாம் அந்த அந்த நூல் சொல்லுகிறது. ஒரு 250 வருஷத்துக்கு முந்தி லக்ஷ்மிதரர் அப்படின்னு ஒருத்தர் கிருத்திய கல்பதரு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலும் தானத்தின் தன்மைகள், தானத்தின் நன்மைகள், வகைகள், இவைகளை பற்றியெல்லாம் நமக்கு விவரமாக சொல்லுகிறது. இவர்கள் அதில் சொல்லாத தானம் இல்லை. இருந்தாலும் 7 தானம் பிரதானமாக நாம் சிந்திக்கிறோம். ஒன்று வித்யாதானம், அதாவது கல்வி. அடுத்தது சொர்ண தானம், தங்கம். அதற்கு அடுத்தது பூதானம், நிலத்தையே தானமாக கொடுக்கிறது. அதற்கு அடுத்து அன்னதானம், சாப்பாடு போடுறது. அதற்கு அடுத்தது கன்னியாதானம். ஒரு தந்தை திருமணத்தின் பொழுது தன் மகளை அப்படியே தாரை வார்த்து கொடுப்பது, இதுக்கு பேர் கன்னியாதானம். இதற்கு பிறகு நாம் விரும்புகின்ற பொருளை தருவது. இதுக்கு பிறகு ஏழாவதா ஒரு தானம். அந்த தானம் தான் இருக்கிறதுலேயே மிகச்சிறந்த தானம். ஆனால் அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்னு சொன்னா நிதானம் அப்படின்னு சொல்லி ஒரு 7 தானத்தை நம் சாஸ்திரத்துல பிரதானப்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள். இருந்தாலும் இன்னும் நிறைய தானம் இருக்கு. இதுல ஒவ்வொரு தானத்திற்கு பின்னாலேயும் ஒரு பதில் விளைவு உண்டு. சுருக்கமா சொல்ல போனா விஞ்ஞானம் கூட ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை, இப்போ உங்க முன்னாடி அப்படின்னு நான் இப்ப கை தட்டினேன், இதற்கு கூட ஒரு பின்விளைவு உண்டு. இது விஞ்ஞானம் ஒப்புக்கொண்டிருக்கும் உண்மை. இப்படி தட்டின மாத்திரத்தில் காற்றில் அதிர்வுகள் உண்டானது. இந்த அதிர்வு விண் வரை மேலே போகிறது. ஏன்னா ஸ்பேஸ், வெற்றிடத்துல தானே இதெல்லாம் நிகழ்கிறது. அப்ப இந்த ஒலி அலை இருக்கு இல்லையா, இந்த அதிர்வு இருக்கு இல்லையா, அது பரவி அது ஒரு விளைவை உருவாக்குகிறது. அந்த விளைவை எப்படி சொல்லுகிறார்கள் தெரியுமா? அடுத்து பெய்ய போகிற மழை, அந்த மழையில் ஒரு துளி கூடுவதற்கோ அல்லது குறைவதற்கோ இது காரணமாக இருக்கிறது. ஆக நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக சொல்ல வருகிற உண்மை. எந்த செயல் செய்தாலும் அதற்கு ஒரு எதிர்வினை உண்டு. அப்போ நாம் என்ன தானம் கொடுக்கிறோம், நாம் என்ன செய்யறோமோ அப்ப அதுக்கு பதிலுக்கு அப்படின்னு உண்டு. அந்த தானம் நாம் எப்படி கொடுக்கிறோமோ, இன்னொன்னு ரமணர் ஒரு கருத்தை சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு கிடைக்கிற எல்லாமே என்றைக்கோ நாம் யாருக்கோ கொடுத்தது அப்படிங்கிறத அவர் தன் வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய ரகசியமாக கண்டறிந்து அதற்கு பிறகு நமக்கு இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்றார். நமக்கு எதெல்லாம் கிடைக்கிறதோ, நமக்கு கிடைக்கிற சகலமும் நாம் பிறருக்கு கொடுத்தது. பிறருக்கு கொடுக்கும் ஒன்றே நமக்கு கிடைப்பதாகும். நமக்கு கிடைப்பதெல்லாம் நாம் பிறருக்கு கொடுத்ததாகும். ஆகையினால உங்களுக்கு இன்னைக்கு ஒண்ணு கிடைக்கணும்னா முதலில் நீங்கள் கொடுக்கிறவராக இருங்கள், உங்களுக்கு தானாக எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த விஷயத்தை சொல்றார். ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு உண்மை, ஒரு தத்துவம் இது. இதை பெரியவர் கோடு காட்டி இத்தனை தானம் இருக்கு, இந்த தானத்தை பற்றியெல்லாம் நம் மதத்துல நம் முன்னோர்கள் புத்தகமாகவே எழுதி வைத்து சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வசிக்கின்ற பலர் பிற மதத்திலே மட்டும்தான் சமூக சேவை பெரிய அளவிலே இருக்கிறது. முதியோர் இல்லங்கள், கல்வி நிலையங்கள், மருத்துவ விடுதிகள் இவைகளெல்லாம் மாற்று மதத்தில் இருக்கிற அளவுக்கு நம்ம மதத்தில் இல்லை என்று நம் மதம் மிக சுயநலமான ஒன்று என்பது போல் காட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் அது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? நம் மதம் தான தர்மங்களை அப்படி வலியுறுத்துகிறது. வாயில சொன்னா போய் சேருமோ சேராதோன்னு புத்தகமாகவே எழுதி வைத்திருக்கிறார்கள். எழுதி வச்சுட்டா எனக்கு தெரியலன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால வேத கல்வி கற்கும் பொழுது இதையும் சொல்லித் தருகிறார்கள்.
அப்படின்னு அப்பதான் சொல்றாரு. இந்த மாதிரி ஹேமாத்ரி எழுதின தான ஹேமாத்ரி, லக்ஷ்மிதரர் எழுதின கிருத்திய கல்பத்தரு, இவைகளை பற்றி எல்லாம் குறிப்பிடுகிறார். கொடுத்துட்டு பிரகதாரண்ய உபனிஷதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதுல கொடை பற்றிய பல கதைகள் இருக்கான். அதாவது ஒரு தானம் பண்ண ஒரு ராஜா அல்லது தானம் பண்ண ஒருவன் பதிலுக்கு அவனுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத சொல்லுகிற பல கதைகள் உண்டு. இதுல அதை பற்றி அவர் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருனாக்கா, தேவரினம், அசுர இனம், மனித இனம் அப்படின்னு பிரதானமா மூன்று இனங்கள். இது பிரம்ம சிருஷ்டி. இந்த பிரம்ம சிருஷ்டி இந்த மூன்று இனத்தை சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இதுலதான் லீலைக்காக அப்படிங்கிறார். மனிதர்களை மட்டுமே படைச்சிருக்கலாம், ஆனா அப்படி இல்லை. தேவர்கள்னு ஒரு இனம், அப்புறம் அசுரர்கள்னு ஒரு இனம். இப்படியெல்லாம் இருந்தாதான் லீலா வினோதங்கள், லீலா வினோதங்கள் இருந்தாதான் சுவாரஸ்யங்கள், ஏற்ற இறக்கங்கள் இருந்தால்தான் வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது சுவையானதாக நமக்கு தெரியும், அர்த்தம் புரிந்ததாக இருக்கும். வெறும் நல்லது மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னா, ஒரே உணவு மட்டுமே இருக்கிற மாதிரி. ஒரு சின்ன கற்பனை பண்ணுங்களேன். இந்த உலகத்தில் வசிக்கின்ற அவ்வளவு பேருக்கும் பசிக்கு வெறும் வெள்ளை சாதம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னா அதை காலம் முழுக்க சாப்பிட்டு கொண்டு ஒரு மனிதனால இருக்க முடியுமா? பலவிதமான உணவு, பலவிதமான ருசி. அப்போ நமக்கு அலுப்பு ஏற்படாமல் சலிப்பு ஏற்படாமல் சாப்பிட்டு உயிர் வாழ முடிகிறது. ஆக இந்த பல விதம் பல வேற்றுமைகள் இருக்கிறதே, இவைகளில்தான் ருசி அப்படிங்கிறதும் சிறப்பு அப்படிங்கிறதும் வருகிறது. இதைத்தான் லீலை, லீலா வினோதம் அப்படின்னு அவர் சொல்றார். அதனால தேவ, மனுஷ, அசுர அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று பேருக்கும் பிரம்மா வந்து உபதேசம் பண்றாராம். இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவர் பண்ண உபதேசம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு எழுத்து, ஒரு எழுத்தைத்தான் அவர் உபதேசித்தார். அந்த எழுத்து என்ன தெரியுமா? தா. பிரம்மா வந்து மூணு பேரையும் உட்கார வச்சு மூன்று பேரையும் பார்த்து த, இதுதான் நான் உங்களுக்கு பண்ணுகிற உபதேசம். கால் வாங்கின தா இல்லை, வெறும் த தா அப்படிங்கிறது மட்டும். என்னடா அது தா அப்படின்னு, இது எப்படி உபதேசமாகும்? இந்த தா என்கின்ற எழுத்து எதை உணர்த்துகிறது அப்படின்னும் பொழுது அவர் சொல்றார், த அப்படின்றத தொட்டு இன்னொன்னு இருக்கு, அதாவது அதை தொட்டு விரித்து பார்க்கணும். ஒரு த தத்த அப்படின்ற பொருள் உடையது. மனுஷியர்கள் தத்த அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டார்கள். அதாவது தயங்காமல் நாம் வந்து தானம் கொடுக்கணும். அடுத்தது அசுரர்கள் தயத்துவம் அப்படிங்கிறதை எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள்கிட்ட கொஞ்சம் குரூர குணம் இருக்கும், கருணை குறைவாக இருக்கும். அதனால அவர்கள் தயை கருணை கொண்டு தருபவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது தேவர்கள் தாமியத்தை அப்படிங்கிறதை எடுத்துக்கொண்டார்கள். தேவர்களுக்கு எந்த பெரிய தேவையும் இல்லை. அதனால என்ன, அவர்கள் அமிர்தம் உண்டவர்கள், அபூர்வ பல சக்திகள் பெற்றவர்கள். அதனால அவர்களுக்கு தாமியத்தை அப்படிங்கிறத அவர் வைக்கிறார். ஆக ஒன்று தத்த, இன்னொன்று தயத்துவ, இன்னொன்று தாமியத்தை. இந்த வார்த்தைகளை பிரித்தால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருள். அந்த பொருள் படி அந்த மூன்று இனத்தவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பிரம்மோபதேசம். இதை எடுத்து சொல்லி தான தர்மம் நம் வேத சாஸ்திரங்களில் எவ்வளவு தூரம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அப்படி ஒரு கோடு காட்டுறார் பெரியவர். மணிக்கணக்கில் பேசின ஒரு விஷயம் 10 நிமிஷத்துக்குள்ள நான் சுருக்கமாக சொல்லும் பொழுது பல விஷயங்கள் சுருங்கி விடுகிறது. அதுல ரொம்ப குறிப்பிட்டு அவர் சொல்லுவது இதுதான். கையில இருக்கக்கூடிய காசு பணத்தை தான் கொடுக்கணும்னு இல்லை, எல்லார்கிட்டையும் காசு பணம் இருக்குன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை பலவிதமான வேறுபாடுகள் கொண்டது, பல அமைப்புகள் கொண்டது. ஏழை பணக்காரன் ரெண்டுக்கும் நடுவுல அப்படின்னு பல பிரிவுகள் இதுல உண்டாயிடும். வாழும் முறை காரணம், நிலம் காரணம், சுற்றுச்சூழல் காரணம். அதனால கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி அப்படித்தான் இருக்கும். அதனால எல்லாரையும் பணக்காரர்கள்னு சொல்ல முடியாது, எல்லாரையும் ஏழைன்னு சொல்ல முடியாது. வேற்றுமைகளால் ஆனது இந்த உலகம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி எல்லாராலையும் தான தர்மம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, அவரவர்கள் தங்களுடைய தன்மைக்கு ஏற்ப தானம்னா காசா கொடுக்கணும் பணமா கொடுக்கணும்னு கிடையாது. உழைப்பை கொடுக்கலாம். ஒரு கோவிலுக்கு போய் கூட்டி குப்பை அள்ளி போட்டு அங்க இருக்கக்கூடிய புதர்களை எல்லாம் நீக்கி அங்க இருக்கக்கூடிய விளக்குகளை எல்லாம் துடைத்து இப்படி சரீரத்தினால சில உபகாரங்களை செய்யலாம். அதே போல அதுக்கும் முடியலையா, ரொம்ப மனம் சோர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது, அப்படி மனம் சோர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு உற்சாக வார்த்தைகள் அவைகளை சொல்லலாம். யாவர்க்குமாம் ஒரு பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்துல ஒரு பாட்டு பாடியிருக்கார். பசுவுக்கு ஒரு வாயுரை, அதாவது ஒரு கைப்பிடி பில், ஒவ்வொன்னா சொல்லி கொண்டு வருகிறார்.
அதுல ஒவ்வொருத்தருக்கு, ஒருத்தருக்கு அரிசி பருப்பு, ஒருத்தருக்கு பசுவுக்கு இது, ஆனா இதெல்லாம் எதையுமே கொடுக்க முடியல அப்படின்னு போகும்பொழுது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் எதுக்குமே எனக்கு வழி இல்லைன்னு சொன்னா, இன்னுரை நல்ல வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, அவைகளை சொல்லி ஊக்கப்படுத்துவது கூட ஒரு செய்யற ஒரு உதவிதான் அப்படிங்கிறார். ஆக தானம் தர்மம் இவைகளை பற்றி சாஸ்திரத்துல என்ன சொல்லி இருக்கிறது, இது பிரம்மனுடைய உபதேசம், அதுக்குள்ளே எப்படி இப்படி பல நுட்பமான சங்கதிகளை எல்லாம் இதை தொட்டு சொல்லியிருக்கிறார் பெரியவர். நிறைய தன் வாழ்நாளில் கிட்டத்தட்ட 87 வருஷ சன்னியாச வாழ்க்கையில, 80 ஆண்டு வாழ்க்கையில அவர் எனக்கு தெரிந்து 10,000த்திற்கும் மேல் உபன்யாசங்கள் நிகழ்த்தி இருக்கிறார், சொற்பொழிவுகள் செய்திருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப அபாரமான கருத்துக்கள். அவைகளை முடிந்த அளவு இந்த நிகழ்ச்சியில நான் சொல்லி கொண்டு வருகிறேன். அதுல ஒன்றைத்தான் இன்றைக்கு நான் சொன்னேன். இன்னும் சொல்லுவதற்கு பல சங்கதிகள் இருக்கின்றன. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.